வணக்கம். அடியேன் ராசிபுரம் பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். இன்றைக்கும் ஸ்தான பலத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸ்தான பலத்தில் சூரியனை பற்றி இன்றைக்கி மேற்கொண்டு சொல்ல போகிறேன் பல விஷயங்கள். இதை வந்து சேது மாதவன் ஐயா அவர்கள் தான் போட சொல்லி என்னை உற்சாகப்படுத்துகிறாரு. அவருக்கும் ஒரு நன்றி, வணக்கம். ஸ்தான பலத்தில் சூரியன் இருக்கக்கூடிய ஸ்தானம் அவர் வந்து 3, 6, 10, 11 சுபஸ்தானம். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சூரியன் வந்து 1ல் இருக்கார், அவருக்கு வந்து அசுபஸ்தானம். அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு சூரியன் 1ல் இருந்தாருன்னா அசுபஸ்தானம். அதனால் சூரியன் உங்கள் லக்னத்துக்கு எத்தனாவது ஆதிபத்தியமோ அந்த பலன் கிடைக்காது. அவர் உச்சமாக இருந்தாலுமே சரி, அது நீச்சமாக இருந்தாலும் சரி, சமமாக இருந்தாலும் சரி, பகையாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உங்கள் ஆதிபத்தியத்துக்கும் அந்த காரகத்துக்கும் உண்டான பலன் கிடைக்காது. அதுவே கூட ஒரு கோள் இருந்துச்சுன்னா அந்த காரக ஆதிபத்திய பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அந்த கோள் மூலியமாக தான் கிடைக்கும். இப்போது மேசத்துக்குன்னா 5க்கு உண்டான அந்த பலன்கள் கிடைக்கும். அதே ரிஷபத்துக்குன்னா வண்டி அதாவது இடம், சொத்து அந்த மாதிரி கிடைக்கும். மிதுனம்னா 3 சகோதரன், தைரிய வீரிய ஸ்தானம், அந்த மாதிரி இந்த மாதிரி பலன்கள் வந்து ஒவ்வொரு லக்னத்துக்கு தகுந்த மாதிரியும் அது கிடைக்கும். அப்போது உடன் ஏதாவது ஒரு கோள் வேணும். அப்போது அந்த லக்னத்துக்கு சுபராக இருந்து அந்த கோள் சூரியனுடன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். லக்னத்துக்கு சுபராக இருந்து சூரியனுக்கும் நான் நட்பு கோளாகவோ பாசகனாவோ காரகனாவோ இருந்துச்சுன்னா அதுவும் ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் அதில் முரண்பாடான கோள்கள் அமைஞ்சிருச்சுன்னா நல்லதும் கெட்டதும் கலந்து தான் கொடுக்கும். சனி பகவான் இருந்தாருன்னா அவர் அவ்வளவு நல்லதும் செய்ய மாட்டார், கெட்டதும் செய்ய மாட்டார். அவர் தர்மவானுங்கிறதுனால சமநிலையில் தான் இருப்பார். இப்போ ஒருத்தருக்கு சூரியன் 3ல் இருக்கார். சூரியன் 3ல் இருக்கிறது சூரியனுக்கு உண்டான சுபஸ்தானம். அப்போ மேசலக்கணக்காரருக்கு சூரியன் 3ல் இருந்தால் 5க்கு உண்டான அத்தனை பலன்களும் அவருக்கு கிடைக்கும். ஏன்னா புதனுக்கும் சூரியனுக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் செவ்வாய்க்கும் புதனுக்கும் பிரச்சனை இருக்க தான் செய்யும். கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். ஆனால் அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன் முழுமையாக கிடைக்கும். சூரியன் 3ல் இருக்கார். ஆனால் 9ல் ஒரு கோள் இருக்குது. 9ல் சந்திரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க மேலே ஒரு இதுக்காக. அப்போது சூரியன் வந்து 3ல் இருந்து கொடுக்கக்கூடிய அந்த பலனை, 5க்கு உண்டான பலனை சந்திரன் தடைப்படுத்துவார். அப்போது தாய் மூலமாக தடைப்படும். ஏன் படுது அப்படின்னு கேட்டால், இவர்களுடைய வம்சத்தில், அதாவது 5ஆம் இடம்ங்கும்போது வம்சம் வந்துடும் மேச லக்னத்துக்குன்னா. அப்போது இவர்களுடைய வம்சத்தில் தாய்மார்களை சரியானபடி கவனிக்கலை, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை இவங்க தடுத்துருக்காங்க. இந்த காரணத்தினால அவங்களுக்கு அந்த பலன் தடைப்படுது. அதனால் இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன் தடைப்படும். அடுத்த முறை அடுத்த பலன்களை சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடியேன் ராசிபுர பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன் சேது மாதவன் ஐயா அவர்களுக்கும் நன்றி. என்னுடைய அலைபேசி எண் 91 50 66 77 41. நன்றி, வணக்கம்.
வச்சுட்டானா?